வெளிநாட்டில் படிக்க போகிற என் பொண்ணுக்கு அவங்களோட ஃபேவரட்டான brainfry எப்படியாவது வாங்கி கொடுத்தலாம். நிறைய ஹோட்டல் அலைஞ்சு எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக நம்மளே வாங்கி செஞ்சிடலான்னு முடிவு பண்ணி செஞ்சது தான் இந்த brain ரெசிபி. இது நான் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு சொல்லட்டா? Brain வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ரெட் வெசல்ஸ் மாதிரி நரம்பு இருக்கும். அதை வந்து கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஒரு கடாயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு பாயில் பண்ணுங்கள். கரெக்டாக ஒன்ஸ் ஒன் மினிட் இந்த சைடும் அதே மாதிரி பிரெயினை திருப்பி போட்டு ஒன் மினிட்டும் பாயில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க ட்ரை பண்ணி. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு பிரெயினையும் அதில் போட்டுட்டு உடையாத அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி brain fry ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.